ஐந்து மாநிலங்களில் இருந்து கலந்து கொண்ட பழங்குடியின இளையோர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தங்கள் பாரம்பரிய உடை அணிந்து கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர். சென்னை மேற்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் உள்துறை அமைச்சகம் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை இணைந்து மை பாரத் கேந்திரா என்ற தலைப்பில் பழங்குடி இளையோர் பரிமாற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஒடிஷா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா ஆகிய ஐந்து மாநிலங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியின இளையோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் கல்லூரி வளாகத்தில் உள்ள நூலகம், உட்கட்டமைப்பு வசதிகள் ஆகியவற்றை தனது ஆசிரியர்களுடன் பார்வையிட்டனர். மேலும் கல்லூரி அரங்கில் ஐந்து மாநிலங்களை சேர்ந்த இளையோர் தங்கள் மாநிலத்தின் பாரம்பரிய உடை அணிந்து ஆடல், பாடல் மற்றும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர். அதேபோல் வருகை தந்த பழங்குடியின இளையோருக்கு கல்லூரி மாணவர்கள் நிகழ்ச்சி கலைகளை நடத்தினர். இதில் கல்லூரி முதல்வர்கள் முனைவர் ராஜா, முனைவர் பழனிக்குமார், மேலாண்மை இயக்குனர் மாறன், மாவட்ட இளையோர் அலுவலர் கீர்த்தனா உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடி இளையோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட இளையோர் அலுவலர் கீர்த்தனா பேசுகையில், பழங்குடியினர் வளர்ச்சி இல்லாமல் இந்தியாவில் வளர்ச்சி இருக்காதது என பாரத பிரதமர் கூறியுள்ளதாகவும், இந்த நிகழ்ச்சி தமிழகத்தில் இருபத்தி ஐந்து இடங்களில் நடத்தப்படுவதாகவும், சென்னையில் சாய்ராம் கல்லூரியில் நடைபெறுவதாகவும், இதன் துவக்க விழா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது எனவும், பழங்குடியினர் சென்னையில் உள்ள பிர்லா கோளரங்கம், மெரினா பீச் உள்ளிட்டவைகளை கண்டு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சாய்ராம் கல்லூரி சார்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று தமிழக கலாச்சாரத்துடன் வருகை தந்த மற்ற மாநில கலாச்சார நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து கலந்துரையாடி பரிமாற்றம் நடைபெற்றது. இவர்கள் இடதுசாரி தீவிரவாத மாவட்டங்களில் இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் வளர்ச்சியடைந்த மாநிலம், வளர்ச்சியடைந்த சென்னையை பார்ப்பதன் மூலமாக பல விஷயங்கள் புரிய வரும். இதற்கு தமிழக அரசு இந்நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து ஸ்ரீ சாய்ராம் கல்லூரி நிறுவனத்தின் ஆதரவுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது என தெரிவித்தார்.
சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு க- கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. நம்மளோட கலை கலாச்சாரங்கள், அவங்க கலாச்சாரங்கள், கலை நிகழ்ச்சிகளோட பரிமாற்றம், பேனல் டிஸ்கஷன், பசங்க இந்த பசங்க அந்த பசங்க எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. பேனல் டிஸ்கஷன், இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நடந்தது. இவங்க இவங்க வந்திருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முக்- அஹ் அஹ் ரொம்ப ட்ரைபல் கம்யூனிட்டி, ட்ரைபல் கம்யூனிட்டின்றது இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல இருந்து தான் முக்கியமாக வந்திருக்காங்க. ஸோ இந்த பசங்களுக்கு வந்து நம்ம வளர்ச்சியடைந்த ஸ்டேட் வந்து வளர்ச்சியடைந்த ஸ்டேட்டு, வளர்ச்சியடைந்த ஊர் நம்ம சென்னை. ஸோ இதை பார்க்குறப்போ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும், நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி வந்து அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு இவ நம்ம சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன் சப்போர்ட்டோட நடந்துட்டுருக்கு.